السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. அன்பிற்கும் மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, இன்றைய நமது வகுப்பினுடைய தலைப்பாக நாம் சென்ற வகுப்பினுடைய தொடரை நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். அந்நபஉல் அளீம் நவராத்து ஜதீத ஃபில் குர்ஆன், குர்ஆனை பற்றிய புதிய ஆய்வுகள் என்ற அடிப்படையில் அந்நபஉல் அளீம் என்ற நூலிலே ஷேக் முஹம்மது அப்துல்லா தராஸ் ரஹ்மஹுல்லா அவர்கள் குறிப்பிடக்கூடிய விடயம் என்னவென்றால், இஸ்லாத்தின் எதிரிகள் அந்த காலத்திலும் இந்த காலத்திலும் அல் குர்ஆனை பற்றி ஒரே விதமான குற்றச்சாட்டுகளையே முன்வைத்து வருகிறார்கள். ஆனால் அவை அவை எதுவுமே ஆதாரமற்றவைகள். ஆதாரங்களும் சான்றுகளும் அவைகளுக்கு எதிராகத்தான் இருக்கின்றன என்பதாக அவர்களுடைய வாதங்களிலேயே அவர்களுக்கு பதில் இருக்கிறது என்ற பல்வேறு விடயங்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறார். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோம், இஸ்லாத்தின் எதிரிகள் நபி அவர்களுக்கு யாரோ ஒரு ஆசிரியர் இருக்கிறார், அவர்தான் படித்துக் கொள்க படித்துக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். அது யார் என்று அவர்களிடத்தில் விசாரித்த பொழுது அவர்கள் என்ன சொல்கிறார்கள், மக்காவிலே முகவரியின்றி காணப்படக்கூடிய ஒரு கொல்லன், ரோம தேசத்தை சேர்ந்த ஒரு கொல்லன் தான் அவருக்கு ஆசிரியர் என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். இது ஒரு எந்த விதமா எவ்வளவு ஒரு தவறான ஒரு வாதம் என்பதை ஆசிரியர் அவர்கள் தெளிவுபடுத்தும் பொழுது சொல்கிறார்கள், ஒரு மார்க்க அறிஞரையாவது ஒரு யாராவது ஒரு மார்க்க அறிஞரையாவது அவர்கள் ஆசிரியராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி சொல்லாமல் அவர்கள் இப்படியான ஒரு மனிதரை தெரிவு செய்வதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி எந்த ஒரு ஆசிரியரிடமிருந்து ஆசிரியரிடமும் மார்க்க அறிஞரிடமும், அதாவது வேதம் கொடுக்கப்பட்ட முன்னே வேதங்களை கற்ற கிறிஸ்தவ யூத வேதங்களை படித்த எந்த ஒரு ஆசிரியரையும் சென்று சந்திக்கக்கூடிய வளமை அவர்களுக்கு இருக்கவில்லை. மக்காவிலும் அதற்கான வாய்ப்பு இருக்கவில்லை, வெளியூர்களுக்கும் ரசூலுல்லாஹ் செல்லக்கூடிய வளமை இருக்கவில்லை. எனவேதான் இப்படியான ஒருவரை அவர்கள் தெரிவு செய்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டார்கள். அந்த வாதம் அவர்களையே ஒரு கேலிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு வாதமாக அமைந்துவிட்டது. எனவே ஒரு கொல்லனுக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட நமக்கு இல்லை என்று அவர்களாகவே ஏற்றுக்கொள்கிறார்கள் அவர்களாகவே ஏற்றுக்கொள்கிறார்கள். எனவே அந்த வாதமும் தவறான ஒரு வாதம். காரணம் என்ன? அப்படி அவர்தான் நபியவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியராக இருந்தால் நபியவர்கள் கற்றதை போல அவர்களும் சென்று கற்றுக்கொண்டிருக்கலாம் அல்லவா? அல்லது அவரே ஒரு தன்னை பெரிய ஒரு தலைவராக பிரகடனம் செய்திருக்கலாமே என்ற பல்வேறு பல்வேறு கேள்விகள் எழும்புகின்றன. அடுத்ததாக அவர்கள் இப்படி நபி அவர்களுக்கு இந்த வேதத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் இருக்கிறார் என்ற அவர்களுடைய இந்த சந்தேகம், இந்த வாதம் ஒரு நியாயமான வாதம் இல்லை என்பதற்கு மிகப்பெரிய ஒரு ஆதாரம் என்னவென்றால், அவர்கள் கூட அதிலே உறுதியாக இருக்கவில்லை. ஏதாவது ஒரு வாதத்தை முன்வைத்தால் அது நியாயமாக, ஓரளவு நியாயமாக இருந்தால் என்ன செய்வார்கள்? அதனை முன்வைக்கக்கூடியவர்கள் அந்த கருத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த மக்கள் அன்றும் இன்றும் எதிரி உறுதியாக இருக்கிறார்கள் என்றால் அதுதான் இல்லை, அதுதான் இல்லை. ஏன் அவர்கள் நபி அவர்கள் நுபுவத்துக்கு முன்னாலும் நுபுவத்துக்கு பின்னாலும் சொன்ன விடயங்களை அவர்கள் பார்க்கக்கூடிய நேரத்திலே, அவர்கள் அவதானிக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு தெளிவாக விளங்கிய ஒரு விடயம் என்னவென்றால், இது புதியதா புதிதாக நபி அவர்களுக்கு கிடைத்த ஒரு விடயம் என்பதை அவர்களால் மிக இலகுவாக புரிந்து கொள்ள முடிந்தது, இலகுவாக புரிந்து கொள்ள முடிந்தது. எனவே ஒரு மனிதர் ஒரு புதிய ஒரு விடயத்தை சொல்கிறார் என்றால் பொதுவாக வழமை என்ன, அது ஒரு யாரு யாரவா யாரிடமாவிருந்து புதிதாக ஒரு விடயத்தை கற்று அவர் சொல்ல வேண்டும் என்பதுதான் ஒரு சர்வசாதாரண ஒரு வழமை. அந்த அடிப்படையில் தான் மனிதர்கள் யாரிடத்திலோ இருந்து அவர்கள் படிக்கின்றார்கள் என்பதை அவர்கள் அன்ற ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைத்தார்கள். அப்ப இதுக்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால், அப்படி நபி அவர்கள் யாராவது குறிப்பிட்ட ஒரு மனிதரிடத்தில் சென்று படிக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரம் இருந்தால் அவர்கள் அதை விட்டு வேறொரு காரணத்தை தேட வேண்டிய அவசியம் இல்லை. குர்ஆனை நபி அவர்கள் எப்படி சொல்கிறார்கள், எங்கிருந்து சொல்கிறார்கள் என்பதற்கு வேறொரு காரணத்தை தேடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உண்மையில் இஸ்லாத்தின் எதிரிகள் அப்படியா இருக்கிறார்கள்? ரசூலுல்லாஹ் யாரோ யாரோ ஒரு மனிதரிடமிருந்து கற்றுக்கொண்டுதான் இதனை எங்களுக்கு சொல்கிறார்கள் என்ற கருத்தை உறுதியாக இருக்கிறார்களா என்று பார்த்தால் இல்லை, அதுதான் இல்லை. மாற்றமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய புதிய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் அவர்கள் நபியவர்களாக இட்டு கட்டி சொல்கிறார்கள், நபியவர்களாக சொல்லிவிட்டு அது அல்லாஹ்வின் பக்கம் இணைத்து விடுகிறார்கள் என்று சொன்னார்கள். அது சிறிது காலத்துக்கு பின்னால், சிறிது நேரத்துக்கு பின்னால் என்ன சொல்கிறார்கள்? இல்லை, அவருக்கு ஒருவர் கற்றுக் கொடுக்கிறார் என்று சொன்னார்கள். அதனை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சூரத்து துஹான் பதினாலாவது வசனத்திலே சொல்லும் பொழுது முஅல்லமும் மஜ்னூன், நபியவர்களை பற்றி அவர்கள் என்ன சொன்னார்கள்? அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறார், அதே போல மஜ்னூன், சும்மா உள்ளத்திலே தோன்றக்கூடியவற்றையெல்லாம் உணரக்கூடிய ஒரு பைத்தியக்காரர் என்று அவர்களாகவே ஒரு நேரத்திலே ஒரு ஆசிரியர் இருந்து படித்து சொல்கிறார் என்று சொல்கிறார்கள். இன்னும் ஒரு நேரத்திலே அவராக யோசித்து சிந்தித்து ஒரு மடத்தனமான கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார் என்று அவர்கள் சொன்னார்கள். ஒரு பைத்தியத்தை போன்று உணரக்கூடியவர் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். எனவே இது ரெண்டுமே முரணான விஷயங்கள். அவர்கள் ஒன்றில் இரண்டில் ஒன்றைத்தான் சொல்ல வேண்டும். ஒரு ஆசிரியர் இருந்து படிக்கிறார் என்று சொல்கிறார்கள், இன்னொரு நேரத்திலே அதனை மாற்றி இல்லை அவராக யோசித்து சொல்கிறார், உளறுகிறார் என்று சொல்கிறார்கள். எனவே இவர்கள் ஒரு கருத்திலே உறுதியாக இருக்கவில்லை.
ஆனால் உண்மையிலே நாங்கள் அல் குர்ஆன் அல் குர்ஆனை குறை கூறியவர்களை பற்றி அல் குர்ஆன் கூறுவதற்குரிய தகவலை நாங்கள் பார்த்தால், மனிதர்கள் அல் குர்ஆனை கற்றுக் கொடுக்கிறார்கள் என்ற வாதத்தை அவர்கள் முன்வைப்பதை அல் குர்ஆன் மிக குறைவாகத்தான் சொல்கிறது. மாற்றமாக அதிகமாக அவர்கள் சொல்லக்கூடியது என்ன? நபி அவர்கள் தானாக அவர்கள் உளறுகிறார்கள், அவருடைய உள்ளத்திலே தோன்றவற்றை தோன்றக்கூடியவற்றை வைத்து அவர்கள் உளறுகிறார்கள் என்றுதான் அவர்கள் ம மன மனநோயினால் பாய்க்க பாதிக்கப்பட்டு உளறுகிறார் என்ப என்றுதான் அவர்கள் சொன்னார்கள். அந்த அவர்கள் நபி அவர்களாக சொல்கிறார்கள் என்று சொல்வதை சில வேளை அவர்கள் எப்படி சொன்னார்கள்? மன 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 ரீதியாக பாதிக்கப்பட்டு மனநோயினால் பாதிக்கப்பட்டு ஒரு பைத்தியக்காரத்தனமாக உளறுகிறார்கள் என்று சொன்னார்கள். இன்னொரு சந்தர்ப்பத்திலே எல்லோரையும் போல கவிஞர் கவிதை கவிதை கவிஞர்கள் கவிதைகள் எப்படி சொல்கிறார்களோ அதை போல இதுவும் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கவிதை என்று சொன்னார்கள். இன்னும் ஒரு நேரத்திலே இது வெறும் கனவுகள், நபி அவர்கள் கனவுகளிலே காணக்கூடிய விடயத்தை உண்மை என்று நினைத்து சொல்கிறார்கள் என்றெல்லாம் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்படி அவர்கள் ஒரே ஒரு ஒன்றுக்கு பல்வேறு காரணங்களை ஒவ்வொரு முறையும் கூறிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே ஏன் இப்படி அவர்கள் சொல்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அவர்களுக்கு எதிரே ஒரு குறிப்பிட்ட கருத்திலே இருப்பதற்கு எந்த விதமான தேவையான போதிய அளவு ஆதாரங்கள் இருக்கவில்லை. எப்படியாவது மக்களை இந்த அல் குர்ஆனை விட்டு திசை திருப்பி விட வேண்டும், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் செய்ய வேண்டும், இஸ்லாத்திலே சந்தேகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமே தவிர உண்மையிலே அல் குர்ஆனுடைய மூலம் எது என்று அவர்கள் சரியாக அவர்களுக்கு ஆதாரம் இருக்கவில்லை. அவர்கள் சொல்லக்கூடிய எந்த கூற்றுக்கும் ஆதாரம் இருக்கவில்லை. எனவே அவர்களுக்கு சில வேளை தோன்றக்கூடிய ஒவ்வொரு கருத்தையும் அவர்கள் அதுதான் சரியான கருத்து என்று சொல்வார்கள். பிறகு அது சற்று சிந்தித்து பார்த்து அது பொருத்தமில்லை என்று கருதினால் திரும்ப அதனை மாற்றிக்கொள்வார்கள். அதனை இரண்டாவது கருத்தை யோசித்து பார்ப்பார்கள், அது போதாது விட்டால் அது சரிவரவில்லை என்றால் மூன்றாவது கருத்துக்கு தாவுவார்கள். இப்படியே அவர்களுடைய நிலைமை நீடித்துக் கொண்டு சென்றது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவேதான் அல் குர்ஆன் அதனை பற்றி மிக அழகாக மிக இவர்களுடைய இந்த தடுமாற்றம், அவர்களுடைய இந்த தடுமாற்றத்தை அல் குர்ஆன் மிக அழகாக எங்களுக்கு சித்தரித்து காட்டுகிறது. எப்படி சொல்கிறது? சூரத்துல் அம்பியாவுடைய ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பல் காலு அவ்காசு அஹ்லாம், அவர்கள் சொன்னார்கள் இல்லை இது கனவுகள், இது வெறும் கனவுகள். பலிஃப்தராஹு, பிறகு சொன்னார்கள் இல்லை அது நபி அவர்களாக இட்டுக்கட்டி சொல்கிறார்கள் என்று சொன்னார். சொன்னார்கள். மூன்றாவது அவர்கள் என்ன சொன்னார்கள்? இல்லை இது கவிஞர் கவி கவிதைகள், கவிஞர், இவர் ஒரு கவிஞர் என்பதாக சொன்னார்கள். அப்போ ஒரே வார்த்தையில், ஒரு வரியையும் விட குறைந்த வார்த்தையில் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய தடுமாற்றத்தை மிக அழகாக இங்கு வர்ணித்து காட்டுகின்றான் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
அப்ப இது எதை போல இருக்கிறது என்று சொன்னால், பொய் சாட்சி சொல்லக்கூடிய ஒருவரிடத்திலே விசாரித்துக் கொண்டு செல்லும் பொழுது அவர் இடைக்கிட அவருடைய அந்த கருத்தை மாற்றுவார். ஏன்? காணாத ஒன்றை கண்டதாக சாட்சி சொல்லக்கூடிய நேரத்திலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு விடயத்தை கேட்கும் பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பதிலைத்தான் சொல்ல முடியும். ஏன்? பொய்யை அவர்கள் ஒரு நாளும் ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்க முடியாது. பொய்யை ஒரு நாளும் ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்க முடியாது. எனவே அவர்கள் பொய்யை சொன்னதனால் அவர்களால் ஒரே கருத்திலே நிலைத்திருக்க முடியாமல் சென்று விட்டது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இது அந்த கால இந்த காலத்தில் நபி அவர்களுடைய உள்ளத்தில் தோன்றக்கூடிய உளக்கிடக்கைகளை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு உருவமாக அவருடைய சிந்தனையிலே தோன்றுகிறது. அவருடைய உள்ளத்திலே சிந்திக்கக்கூடிய அந்த சிந்தனைகளை யாரோ ஒருவர் வந்து அவருக்கு வஹியை அறிவிப்பது போல ஒரு கற்பனை உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டு அதன் அடிப்படையிலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அல் குர்ஆனை சொன்னார்கள் என்று இந்த நவீன காலத்திலே உள்ள நாஸ்திகர்கள் சொல்கிறார்கள். அப்ப இந்த நவீன காலத்திலே உள்ள நாஸ்திகர்களுடைய புதிய கண்டுபிடிப்பா என்று கேட்டால் இல்லை, இது அந்த காலத்திலே இருந்து வரக்கூடிய ஒரு கருத்து தான். நவீன காலத்திலே ரசூலுல்லாவுக்கு உள்ளத்திலே ஏற்பட்ட ஒரு சிந்தனை, சிந்தையினுடைய வெளிப்பாடாக அவர்கள் அவருடைய கண்களுக்கு கண்களுக்கு முன்னால் ஒருவர் வந்து அவருக்கு வகை சொல்வது போல தோன்றியது. எனவே அதனைத்தான் நபி அவர்கள் வஹி என்று நினைத்து அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய செய்தி என்று நினைத்து சொல்லிவிட்டார்கள் என்று இந்த நவீன காலத்திலே சில நாஸ்திகர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது இவர்களுடைய புதிய கண்டுபிடிப்பல்ல, மாற்றமாக இதே கருத்தை தான் அந்த காலத்திலிருந்து சொல்லி வருகிறார்கள். அந்த காலத்திலிருந்துதான் அந்த காலத்திலும் இதே கருத்தை தான் சொல்லி வருகிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட அந்த வஹி அப்படியாக இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஒரு மனநோயினால் பாதிக்கப்பட்ட ஒருவருடைய கருத்தை போன்று அல் குர்ஆன் காணப்படுகிறதா என்றால் அதற்கும் மலைக்கும் இரண்டையும் நாங்கள் ஒப்பீடு கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கு இரண்டுக்கும் இடையிலே மிகப்பெரிய தூரம், மிகப்பெரிய தூரமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்திலே அது மிக தெளிவாக எங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். நபி அவர்கள் திட்டமிட்டு இந்த வஹியை எங்களுக்கு சொல்லவில்லை. வஹியை சொல்வதற்கு தயாராகி நபி அவர்கள் சொன்னார்களா என்று கேட்டால் இல்லை. திடீரென்று அவர்கள் ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபட்டிருப்பார்கள். அவர்களை அறியாமலே, அவர் எதிர்பார்க்காமலே திடீரென்று இந்த வஹி வரும். அந்த வஹி வரக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பிலே பெரிய மாற்றங்கள் பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதை நாங்கள் பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகங்கள் திடீரென்று சிவந்துவிடும். அதே நேரத்தில் அவர்களுக்கு வியர்வை வியர்வை கொட்டும். எந்த அளவுக்கு குளிரான காலங்களிலே கூட நெற்றியிலே வியர்வை வடியும், வியர்வை வடியக்கூடியதாக இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கால் யாருடையாவது கால் காலிலே காலின் மேலே இருந்தால் அவருடைய கால் உடைவதை போன்று அந்த மனிதர் உணரக்கூடிய அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உடம்பு மிகவும் பாரமாக வெயிட் கூடியதாக மாறக்கூடியதாக இருந்தது.
பிரயாணத்திலே இருந்தால், ஒட்டகத்தின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தால், இந்த வஹி வந்தால் அந்த ஒட்டகம் அப்படியே செல்ல முடியாமல் அப்படியே அந்த இடத்திலே உட்கார்ந்து விடும். அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்துக்கு முன்னால் தேனீகளுடைய ரீங்கார சப்தத்தை சஹாபாக்கள் கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி இந்த நிலைமையெல்லாம் திடீரென்று நபி அவர்களுக்கு தோன்றும். திடீரென்று அந்த நிலைமை நீங்கியவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வஹியை மக்களுக்கு சொல்வார்கள், இந்த வஹியை மக்களுக்கு சொல்வார்கள். அப்ப எனவே யாராவது இந்த வஹி எப்படி நபி அவர்களுக்கு வருகிறது, எங்கிருந்து வருகிறது என்பதை ஆராய வேண்டுமென்றால் இந்த ரசூலுல்லாஹ்வுடைய இந்த நிலைமைகளைத்தான் ஆராய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த நிலைமையைத்தான் ஆராய வேண்டும். இந்த நிலைமையை ஆராய்ந்தால் அவர்களுக்கு உண்மை மிக தெளிவாக புலப்பட்டுவிடும். நபி அவர்கள் தயாராகித்தான் இந்த அல் குர்ஆனை உருவாக்கி சொல்கிறார்களா, அல்லது அவர்களுக்கு எந்த விதமான தெரிவும் இல்லாமல் அவர்களை மீறி இந்த வஹி அவர்கள் மீது அருளப்படுகிறதா என்பதை புரிந்து கொள்ள முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வர வேண்டும் என்றால் இவர்கள் சொல்வதைப் போல கனவில் இருந்துதான் சொல்கிறார்கள் என்று சொன்னால் நபி அவர்கள் உறங்குவதற்கு தயாராக வேண்டும். உதாரணமாக உறங்குவதற்கு தயாராகி விட வேண்டும், அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரம்புகளில் ஏதாவது தளர்ச்சி ஏற்பட வேண்டும். இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு ஏற்பட்டு அவருடைய மனநோய் மனநோயினால் பாதிக்கப்பட்டதுக்குரிய ஏதாவது அடையாளம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் எங்களுக்கு தெரியும், மனநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லக்கூடிய தகவல் எல்லாம் அதிலே எந்த எடுப்பதற்கு எதுவுமே இருக்க மாட்டாது, எடுப்பதற்கென்று எதுவுமே இருக்க மாட்டாது. ஒரு பைத்தியக்காரன் உளறினால் அதிலே ஏதாவது சிந்திப்பதற்கோ அல்லது ஆய்வு செய்வதற்கோ அல்லது கருத்திலே கொள்வதற்கோ ஏதாவது ஒரு தகவல் இருக்குமா என்று கேட்டால் ஒரு நாளும் இருக்க மாட்டாது. மாற்றமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வகை வந்ததன் பின்னால் அவர்கள் சொல்லக்கூடிய விடயங்களை எல்லாம் விடயங்கள் எல்லாமே மிகப்பெரிய உண்மைகளாக இருக்கின்றன, மிகப்பெரிய உண்மைகளாக இருக்கின்றன என்பதை நாங்கள் பார்க்க முடியும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி அவர்களாக கொண்டு வந்ததல்ல வஹி, அல்லாஹ்வினால் அவர்களை மீறி அவர்களுக்கு வழங்கப்பட்டதுதான் வஹி என்பதை எங்களுக்கு மிக இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே இந்த வஹியினுடைய சூழல், வஹி இறங்கக்கூடிய சூழல் எப்படி காணப்பட்டது என்பதை மிக விவரமாக பார்த்து அதன் மூலமாக எவ்வாறு இந்த அல் குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உருவாக்கப்படவில்லை என்பதற்கான ஆதாரங்களை பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.